30 கோடி முகமுடையார்னு சொல்லி பாரதி சொல்லி ஏறக்குறைய 100 வருஷம் ஆயிடுச்சு. இன்றைக்கி 30 கோடி 150 கோடி ஆகி 700 பில்லியன் ஆகி இந்த உலகம் பரந்து விரிந்திருக்கிறது மனித வளத்தில். அது எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. மிகப்பெரிய இலக்கிய ஆளுமையாக நினைக்கிற சாரு நிவேதா அவர்கள் சொன்னார்கள், எனக்கு சாமி நான் நாத்திகனாக இருந்தவனும் ஒரு புத்தகம் ஆத்திகனாக மாறிடுச்சின்னு. நானும் சில புத்தகங்களை படித்திருக்கிறேன். சிலன்னு தான் சொல்ல முடியும், லட்சக்கணக்கில் நான் சொல்ல முடியாது. ஏன்னா 412 புத்தகம் படித்தவன் அமெரிக்காவின் ஜனாதிபதியாக முடிகிறது. லட்சக்கணக்கான புத்தகங்களை படிக்கிறவன் ஒரு பித்தனாக தான் முடிகிறது. என்னுடைய சாரு நிவேதாவுடைய நிலைமைக்கு என்னுடைய நிலைமைக்கு என்னென்னா, இன்றைக்கும் சாமி இருக்குதா இல்லையான்ற மனசுடைய ஊடாட்டத்திலே தான் நடந்துட்டு இருக்குது. ஏன்னா சராசரிக்குள்ளே தான் நான் இருக்கிறேன்னு நினைக்கிறேன். அது பார்ப்போம், நான் சாமி இருக்குதா இல்லையான்றத போராட்டங்கள் நடந்து. ஏன்னா நான் எந்த சார்பு, என் பக்கத்தில் யார் இருக்கிறாங்களோ அவங்கள மாறிடணும், நான் ஒரு நீர்த்தன்மையோடு இருக்கிறேனோ. ஏன்னா இது ஒரு நீர்த்து போகாமல் இருக்கிறதுக்கான ஒரு இதுவான என்னுடைய கருத்தை வந்து ஆணித்தரமாக எந்த இடத்துலையுமே நான் சொன்னதில்லை, சொல்லவும் முடியறதில்லை. அதாவது 100% நமக்கு நம்பிக்கை இருந்தால் அதை பற்றி ஆர்கியூ பண்ணலாம். சந்தேகத்துக்குட்பட்ட விஷயங்களை ஆர்கியூ பண்ணுறதுங்கிறது ரொம்ப இந்த சமூக சிக்கலாக இருக்கிற விஷயங்கள் பார்த்துக்கணும்னா இந்த சாமி இருக்குதா இல்லையா, அறிவியல் பூர்வமான விஷயங்கள், இதெல்லாம் முற்போக்கு பிற்போக்கு, அப்புறம் இலக்கியத்தில் கலை கலைக்காகவே, கலை இலக்கியத்துக்காக, கலை மக்களுக்காகன்ற எத்தனை இடர்களை தாண்டியும் நாம் இத்தனை சிக்கல்களுக்கும் கேள்விக்கும் பதிலை தேடிக்கிட்டு தான் இருக்கிறோம். தேடுறதுக்கு ஒரு பிரச்சனையின் பிசிர்களை, சின்ன பிசிரின் பிசிறை கூட தட்டி பார்க்கலாம். ஆனால் ஆளுமைகள் ஒன்றை நோக்கி முழுமையாக நம்பிவிட்டு நம்பி அந்த பாதையில் போனவங்க ஜெயிச்சிருக்கிறாங்க. அந்த பாதை ஜெயிச்சிருக்கிறதா இல்லை பாதையில் போனவர்கள் ஜெயிச்சிருக்கிற பாதைகள் இன்னும் அப்படியே முட்டுக்கட்டோடு தான் இருக்கிறது. அதுதான், இது வேற ஒன்றும் இல்லை. இது இந்த ஒரு மனித சமூக சாரம் எத்தனை பரிமாணங்களை அடைந்திருக்கிறதுன்றதுக்கு ஒரு ஆதார வீச்சு தானே இதெல்லாம். நான் இந்த வீடியோலாம் போடுறதுக்கு என்ன காரணம்னா, பதின்ம வயது இளைஞர்களை பக்குவப்படுத்துவதற்காகத்தான். இந்த தயவுசெய்து பெற்றோர்கள் இந்த யூடியூப்பை பதின்ம வயது பிள்ளைகளுக்கு போட்டு காட்டவும் என்பது தான். நான் மனித வளத்தை பற்றி தான் பேச போகிறேன். நான் வந்து அக்கு பஞ்சர் படிச்சிருக்கிறேன். அக்கு பஞ்சரை மனசையும் உடம்பையும் தற்காத்து கொண்டால் பொருளாதாரத்தையும் மேம்பட்டால் இந்த நல்ல ஒரு சமூக சூழல் உருவாகுங்கிறது தான் என்னுடைய அடிப்படை எண்ணம். இதை நீங்களும் கேளுங்க, மற்றவங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க.
பசங்களை வந்து கண்டிப்பாக கேட்க வைங்க. இயக்கத்துக்கும் இயல்புக்கும் இடையில் இருக்கிற சிக்கல்களை பற்றி பேசுவோம், விவாதிப்போம், மேம்படுவோம்ங்கிறது தான் என்னுடைய அடிப்படை இலக்கு. இந்த இலக்குக்கு நீங்கள் பெற்றோராகிய நீங்களும் வயது முப்பு அடைந்தவர்களும் இளைஞர்களும் எனக்கு ஆதரவு தருமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நான் உங்கள் கலையன்பன். Okay, right. Prevention care centre, Hosur. நன்றி, வணக்கம்.